வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் இருக்கார்ல, அவரு தமிழக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்க கர்நாடகால மீடியாக்களுக்கு எல்லா சுதந்திரமும் நாங்கள் கொடுத்துருக்கோம், மீடியாக்கள் எங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணா அந்த விமர்சனங்களை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இது கர்நாடகாவில் இருக்கு. ஆனால் தமிழகத்தில் மற்றும் சில மாநிலங்களில் அப்படியெல்லாம் நிலைமை கிடையாது, ஊடகங்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்படுறது கிடையாது தமிழகத்துல எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் பேசியிருக்காரு. காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, எல்லாம் இந்தி கூட்டணியாக தான் இருக்காங்க. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை பார்த்து ஊடகங்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ இதுதான் பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. நார்மலா திமுக கவர்மெண்ட்டை யாராவது விமர்சனம் பண்ணா பாஜகவுடைய ஆளு, ஆர்எஸ்எஸ் உடைய பின்னணி அப்படின்னு சொல்லிட்டு திமுக விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா இங்கே விமர்சனம் பண்றது யாரு? காங்கிரஸ் உடைய துணை முதலமைச்சர். இதற்கு திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவுகள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா சமீபத்துல புதிய தலைமுறை சேனலுக்கு ஒரு இஷ்யூ வந்துச்சுல, அரசு கேபிள் டிவில இருந்து புதிய தலைமுறை சேனல் முடக்கப்பட்டிருக்கு, அரசு கேபிள் டிவில இருந்து நீக்கப்பட்டிருக்கு. கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் நடந்துச்சுல, அது தொடர்பாக தமிழக அரசாங்கம் செய்த தவறுகளை சுட்டி காட்டியதால் இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணாமலை தான் இதை எடுத்து பேசினாரு. அதன் பிறகுதான் இதை பரவலாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. புதிய தலைமுறை, அதாவது பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட புதிய தலைமுறையை மூணு நாளுக்கு அப்புறம் தான் கோமால இருந்து எந்திரிச்ச மாதிரி, அதாவது நான் எங்க இருக்கேன் மண்டையில அடிபட்டுச்சுன்னா சொல்லுவாங்களே நான் எங்க இருக்கேன் அப்படின்னு, அது மாதிரி புதிய தலைமுறை மூணு நாலு நாட்களுக்கு பிறகுதான் முடக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா கூட சொல்லாம மக்கள்கிட்ட இருந்து புகார் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பாலிஷா புதிய தலைமுறை சொன்னாங்க. ஆனா முதல் நபராக அண்ணாமலை தான் எடுத்து சொன்னது. ஸோ இப்போ இதன் எதிரொலியாக தான் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் இந்த விமர்சனத்தை பண்ணியிருப்பாரோ, தமிழகத்தில் ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிற இந்த கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சந்தேகங்கள் உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எதிரி பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு எதிரி யாரு? ஆப்கானிஸ்தான். அப்போ ஆப்கானிஸ்தான் நமக்கு நண்பன் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபார்முலா தான். ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முத்தாகி இந்தியா பயணம் மேற்கொண்டார்ல, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து வந்து பேசினாரு. இந்த சந்திப்புல மூணு உறுதிமொழிகளை முத்தாகி கொடுத்திருக்காரு. இந்தியாவுக்கு ஆதரவாக எப்போதுமே இருப்போம், இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளோட கை கோர்க்க மாட்டோம், ஆப்கானிஸ்தான்ல இந்தியாவுக்கு எதிரான ஆக்டிவிட்டியை தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று உறுதிமொழிகளை முத்தாகி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம டேம்ஸ் தொடர்பாகலாம் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு.
ஆப்கானிஸ்தானில் இருந்து பாகிஸ்தானுக்கு நீர் போகிறதை தடுக்க ஆப்கானிஸ்தானில் பல இடங்களில் டேம்ஸ் கட்டப்படுவது தொடர்பாகவும் ஆலோசனை நடந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கர சண்டைங்க. பார்டர் ரீஜியன்ஸில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டர் பகுதிகளில் பயங்கர ஃபைட்டு. அதில் பாகிஸ்தானை சேர்ந்த பதினைந்து இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இதில் பாகிஸ்தானுக்கு என்ன தெரியுமா பெரிய அழுக? சமீபத்தில் தான் சவுதி அரேபியாவோட இராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க ரெண்டு பேரும், பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும். அந்த உடன்படிக்கையில் என்ன இருந்துச்சுன்னா, பாகிஸ்தான் மேலே யாராவது தாக்குதல் நடத்தினா அது சவுதி அரேபியா மேலே தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு சமம், அப்படி ரியாக்ட் பண்ணும் சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்ல வேர்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. நேற்று ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை புரட்டி எடுத்திருக்காங்க. சவுதி அரேபியா கிட்ட இருந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கப்படலை. ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு கண்டனம் கூட சவுதி அரேபியா தெரிவிக்கல அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு இப்போ அழுகையை வர வச்சிருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. இப்போ பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா கதறாங்க? ஆப்கானிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியா போன உடனே பாருங்க, ஆப்கானிஸ்தான் எங்க மேல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க, இதன் பின்னாடி மோடி தான் இருக்காரு, இதன் பின்னாடி இந்தியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தின் உச்சத்துல இருக்காங்க பாகிஸ்தான். இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.